அல்லாஹும்ம பல்லிக்னா ரமதான். அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு ரமலானுடைய ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தா. இந்த ரமலானிலே நாங்கள் அதிகமாக அமல் செய்ய வேண்டும், அதிகமாக இபாதத் செய்ய வேண்டும். அந்த இபாதத் கூட உற்சாகமாக செய்ய வேண்டும். யா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்திலே ஃபர்லான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள், தஹஜ்ஜத் தொழுகைகள், தராவி தொழுகைகள், லுஹா தொழுகைகள், அவ்வாபின் தொழுகைகள் அனைத்தையும் நாம் தொழ வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் சகோதரர்களே. ஒன்று விடாம இந்த ரமலானிலே நான் ஃபாலோ பண்ணுவேன் என்று அல்லாஹ்வை துஆ கேளுங்கள். அதே போன்று அன்பானவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் இறைவா எங்களுக்கு குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை தான். நாங்கள் குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும், பொருளோடு ஓத வேண்டும், தர்ஜுமாவோடு ஓத வேண்டும் என்று அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, யா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்திலே எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, அனைத்து உம்மத்து முஸ்லிமாவுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று அதிகமாக அதிகமாக துஆ கேளுங்கள். நிச்சயமாக பலன் தரக்கூடியதாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வ ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ரஸகனா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم بلغنا رمضان. صدق رسول الله صلى الله عليه وسلم.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பக்ரா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே தில்க உம்மத்துன் கத் கலத் லஹா மா கஸபத் வலக்கும் மா கஸபதும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இதற்கு முந்திய உம்மத் அவர்கள் என்ன செய்தார்கள், ஏது செய்தார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாரிக்க மாட்டான். லஹா மா கஸபத், நீங்கள் என்ன செய்தீர்கள், அவர்களை பற்றி அல்லாஹ் உங்களிடத்தில் விசாரிக்க மாட்டான், நம்மை பற்றி தான் விசாரிப்பான். நீங்கள் இந்த உலகத்தில் என்ன செய்தீர்கள், நீங்கள் இந்த உலகத்தில் என்ன நன்மை செய்தீர்கள் என்பதை பற்றி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறார். சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இன்னார் இன்னார் இன்னார், அவரை பற்றி அவரை பற்றி எல்லாம் விசாரிக்க மாட்டான். நீ யாருப்பா முதல்ல, உன்னுடைய நன்மைகள் என்ன, உன்னுடைய அமல்கள் என்ன, நீ என்ன பாவம் செய்தாய் என்பதை பற்றி தான் விசாரிப்பார். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் நாம் கவனமாக கவனமாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த முஸ்லிம் சமூகத்தை நாம் பார்க்கிறோம், இந்த முஸ்லிம் சமூகத்தை நாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னா, நாம் செல்போனுக்கு தரக்கூடிய நேரத்தை, நாம் செல்போனுக்கு தரக்கூடிய காலத்தை குர்ஆன் ஓதுவதிலே, குர்ஆனை திலாவத் செய்வதிலே நாம் தந்திருந்தால் பல குர்ஆனை நாம் முடித்திருப்போம், பல குர்ஆனை நாம் வாசித்திருப்போம், அல்லாஹ்வுடைய குஷ்னுதி, அல்லாஹ்வுடைய ரஸாவை நாம் பெற்றிருப்போம். அதே போன்று தான் அன்பானவர்களே, நம்முடைய போனுக்கு நாம் ரீசார்ஜ் செய்கிறோம் இல்லையா, இந்த ரீசார்ஜுடைய பணத்தை நாம் ஏழைகளுக்கு சதகா செய்திருந்தால், ஏழைகளுக்கு உதவி இருந்தால், ஏழைகளுக்கு வாரி தந்திருந்தால் நம்முடைய பல முசீபத்துகள், பல நோய்கள் நம்மிடத்திலிருந்து விடுபட்டிருக்கும். நாம் அப்படி செய்கிறோமா? செய்வது கிடையாது சகோதரர்களே. அதே போன்று தான் அன்பான எந்த அளவுக்கு என்று சொன்னால், யார் ரமலானுடைய மாதத்திலே யார் ரமலானுடைய மாதத்திலே ரமலானுடைய மாதம் கிடைத்தும் கூட, ரமலானுடைய மாதம் கிடைத்தும் கூட யார் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ, யார் தன்னுடைய பாவத்துக்கு வருந்தி மன்னிப்பு அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லையோ, அன்பானவர்களே, அவருக்கு ஒரு ரமலான் அல்ல, ஐம்பது ரமலான் அல்ல, நூறு ரமலான் இருந்தாலும் கூட, நூறு ரமலான் கிடைத்தாலும் கூட அவருக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. ரமலான் மாதம் வருவது எதற்காக? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நம்முடைய பாவங்கள் அகற்றப்பட வேண்டும், நம்முடைய பாவங்கள் சுத்தப்பட வேண்டும். அதற்காகத்தான் ரமலானுடைய மாதம் வருகிறது. அந்த மாதத்தில் கூட நாம் அலட்சியமாக இருந்தால் இதை விட ஒரு கை செய்தவர் ஒன்றும் கிடையாது. அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, முஸ்லிம்கள் கபரஸ்தானுக்கு போறோம், மன்னரைக்கு போற கபரஸ்தானுக்கு போய் ஜியாரத் செய்யறோம். கபரஸ்தானுக்கு போகும்போது என்ன சொல்றோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியார் மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் கபூர் என்று சொல்லிட்டு போறோமா இல்லையா? யாருக்குங்க சொல்றோம் சலாம? ஒரு நபர் இறந்து விட்ட நபருக்கு சலாம் சொல்கிறார். ஒரு நபர் இறந்து விட்ட நபருக்கு சலாம் சொல் சொல்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக இருக்கிறது, உத்தரவாக இருக்கிறது. ஆனால் இன்றைய முஸ்லிம்களை பார்க்கிறோம், ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிம் சலாம் சொல்வது கிடையாது. சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க தெரியுமா? இந்த ஜமாத் அந்த ஜமாத்துக்கு சலாம் சொல்றாங்க, இந்த இயக்கம் அந்த இயக்கத்துக்கு சலாம் சொல்லுது, இந்த குழு அந்த குழுக்கு சலாம் சொல்கிறது. அன்பானவர்களை சிந்தித்து பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், முஸ்லிம்கள் அனைவருக்கும் சலாம் சொல்லுங்கள். இப்படிப்பட்ட விஷயத்தை நாம் கடைபிடிக்கிறோமா என்பதை சகோதரியை சிந்தித்து பாருங்கள். இதை நாம் மறந்து விட்டிருக்கிறோம். மேலும் பாருங்க, அன்பான எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, ஒரு நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய உள்ளம் கடினமாக இருக்கிறது, உறுதி கடினமாக இருக்கிறது, நான் என்ன செய்யறது? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய உள்ளம் கடினமாக இருக்கிறது என்று சொன்னால் ஏழைகளுக்கு உணவு தாருங்கள். நீ சாப்பிட்றல்ல, சாப்பிடும் போது சில கால உணவை ஏழைக்கும் கொடுங்க. நீ ஹோட்டலில் சாப்பிட்றல்ல, ரெண்டு பேகை பிடிச்சிட்டு அவனுக்கு கொடுங்க. அதே போல எத்தீம்கள் அனாதைகள் இருக்கிறார்களே, அவருடைய தலையிலே வருடி விடுங்கள், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்கள். அப்படி செய்தால் உன்னுடைய உள்ளம் இருக்கின்றது, உன்னுடைய உள்ளம் இருக்கின்றது லேசாகிவிடும், மிருதுவாகிவிடும். எந்த உள்ளம் மிருதுவாகி இருக்கிறதோ அல்லாஹ்வுடைய ரதாவை அவை பெற்றுக் கொள்வார்.
எப்படிப்பட்ட விஷயங்க! நாம் இதில் கவனம் செலுத்துகிறோம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்க சகோதரர்களே. அதே போன்றுதான் அன்பானவர்களே, இந்த காலத்தில் முஸ்லிம்களை பார்க்கிறோம். இந்த காலத்தில் முஸ்லிம்களை பார்க்கிறோம். முஸ்லிம் எத்தனையோ முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். தொழிற்சாலை வச்சிருக்காங்க, ஃபேக்டரி வச்சிருக்காங்க, இண்டஸ்ட்ரி வச்சிருக்காங்க. பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிலாம் ஒருத்தர் இருக்கா இல்லையா? அன்பானவர்களே, நீங்க பாருங்க, அப்படிப்பட்ட ஃபேக்டரியில ஒரு ஆடிட்டர் இருப்பார். ஆடிட்டர் இருக்காரா இல்லையா? அதே போல ஒரு வக்கீல் இருப்பார், ஒரு லாயர் இருப்பார், சட்ட நிபுணர் இருப்பார். ஆனால் எந்த முஸ்லிம் ஃபேக்டரியிலாவது மசாயில் சொல்வதற்காக, சட்டம் சொல்வதற்காக ஏதாவது ஒரு ஆலிம் நியமிக்கிறாங்களா? ஏங்க, ஒரு பொருளை வாங்குகிறோம், இது ஹலாலா ஹராமா, இது சரியானதா முறையானதா சொல்வதற்கு ஒரு ஆலிம் எங்காவது வச்சிருக்காங்களா? சகோதரர்களே, இது போன்ற ஒரு ஆலிமை வைத்து நீ வியாபாரம் செய்தால், உம்முடைய பணியை செய்தால் நிச்சயமாக மறுமை நாளிலே நான் உனக்கு பலன் என்ன தெரியுமா? அந்த ஓனர் இருக்கார் இல்லையா, மறுமை நாளிலே நபிமார்கள், சோதாக்கள், சாலியன்கள், நல்லடியார்கள் எழுப்பப்படுவார். ஏன் என்று சொன்னால் அவருடைய வியாபாரம் புனிதமாக இருக்கிறது. நாம் செய்யறோமா? எல்லாம் சிந்திப்போம், இதை மட்டும் சிந்திக்க மாட்டோம். அன்பானவர்களை, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னா, அன்பானவர்களே, இந்த உலகத்துல யார் புத்திசாலி தெரியுமா? நாம் நினைக்கிறோம், நாம் இறந்து விட்டால் என்னுடைய பெற்றோர்கள் எனக்காக துவா செய்வார்கள், நான் இறந்து விட்டால் மனைவி மக்கள் எனக்காக துவா செய்வார்கள், நான் இறந்து விட்டால் என்னுடைய சொந்த பந்தங்கள் சொந்த பந்தங்கள் எனக்காக துவா செய்வார்கள், நான் இறந்து விட்டால் என்னுடைய உறவினர்கள் துவா செய்வார்கள், நான் இறந்து விட்டால் என்னுடைய நண்பர்கள் துவா செய்வார்கள் என்று நாம் நினைக்கிறோம். சகோதரர்களே, இது தவறு. நாம் மரணித்து விட்டால் இந்த உலகம் எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு மனிதன் இறந்து விட்டு அடக்கம் செய்த பிறகு எல்லாம் மறந்து விடுகிறார்கள். உனக்காக வேண்டிய குர்ஆன் ஓதுவாங்களா? உனக்காக வேண்டிய நஃபிலான தொழுகை தொழுவாங்களா? உனக்காக வேண்டிய நஃபிலா நோன்பு நோற்று ஈசால சவ அனுப்புவாங்களா? உயிரோடு இருக்கும்போது ஒருத்தன் இன்னொருத்தன் சலாம் பண்ண மாட்டேங்கிறான். உயிரோடு இருக்கும்போது நல்லா இருக்கியாப்பா, உன்னுடைய வியாபாரம் என்ன, எப்படி வாழ்கிறாய், உன்னுடைய நிலைமை என்ன, உயிரோடு இருக்கும்போது கேட்கறது இல்ல. நீ செத்துட்டு பிறகு வருவானா? நான் மௌத்தா பிறகு ஈசால சவம் அனுப்புவாங்களா? சகோதரர், சிந்தித்து பாருங்கள். இது சாதாரண விஷயம் அல்ல, சிந்திக்கக்கூடிய விஷயம். அதே போன்றுதான் அன்பானவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம பல்லிக்னா ரமதான். அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு ரமலானுடைய ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தா. இந்த ரமலானிலே நாங்கள் அதிகமாக அமல் செய்ய வேண்டும், அதிகமாக இபாதத் செய்ய வேண்டும். அந்த இபாதத் கூட உற்சாகமாக செய்ய வேண்டும். யா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்திலே ஃபர்லான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள், தஹஜ்ஜத் தொழுகைகள், தராவி தொழுகைகள், லுஹா தொழுகைகள், அவ்வாபின் தொழுகைகள் அனைத்தையும் நாம் தொழ வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் சகோதரர்களே. ஒன்று விடாம இந்த ரமலானிலே நான் ஃபாலோ பண்ணுவேன் என்று அல்லாஹ்வை துஆ கேளுங்கள். அதே போன்றது அன்பானவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் இறைவா எங்களுக்கு குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை தான். நாங்கள் குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும், பொருளோடு ஓத வேண்டும், தர்ஜுமாவோடு ஓத வேண்டும் என்று அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, யா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்திலே எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, அனைத்து உம்மத்து முஸ்லிமாவுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று அதிகமாக அதிகமாக துஆ கேளுங்கள். நிச்சயமாக பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஏன் என்றால் இந்த ரமலான் மாதம் இருக்கின்றது, அது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் உள்ள மாதமாக இருக்கிறது சகோதரர்களே. மேலும் பாருங்க அன்பான, எந்த அளவுக்கு என்று சொன்னால் சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கை இருக்குல்ல, மனுஷனுக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். மக்கள் நாம் மக்கள் மக்கள் சொல்லுவாங்க, குழந்தை பருவம் ஒரு முறை தான் கிடைக்கும் கிடைக்கும், விளையாடிட்டும் போப்பா, இந்த குழந்தை விளையாடி கொள்ளட்டும். அதே போல ஸ்கூல் பருவம், காலேஜ் பருவம் ஒரு முறை தான் கிடைக்கும், அவன் என்ஜாய் பண்ணிட்டோம். அதே போல வாலிப பருவம் இருக்கிறதே, அதுவும் ஒரு முறை தான் கிடைக்கும், அவன் அனுபவிக்கட்டும் என்று சொல்வார்கள். அதே போன்ற அன்பானவர், இப்படி நாம் சிந்திக்க வேண்டும். இந்த வாழ்க்கை இருக்கிறது அல்லாஹ் ஒரு முறை தான் நமக்கு தருவான். நாம் எவ்வளவு அமல் செய்ய வேண்டுமோ, எவ்வளவு நன்மை செய்ய வேண்டுமோ, எவ்வளவு தொழ வேண்டுமோ, எவ்வளவு நோன்பு நோக்க வேண்டுமோ, எவ்வளவு குர்ஆன் ஓத முடியுமோ, எவ்வளவு திக்ர் அஸ்கார் செய்ய முடியுமோ அதை செய்து கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் இந்த உலகம் ஒரு மனுஷனுக்கு ஒரு தாடி தான் கிடைக்கும். நபிமார்களாக இருந்தாலும் சரி, ரசூல்மார்களாக இருந்தாலும் சரி, சுஹதாக்களாக இருந்தாலும் சரி, சாலீன்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவராக இருந்தாலும் சரி, இந்த உலகம் என்ன ஒரு முறை தான் கிடைக்கும். திரும்ப கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. எனவே அன்பானவர்களே, இதை பயனுள்ளதாக பயன்படுத்தி பயன்படுத்திக் கொள்வதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கிறது. மேலும் பாருங்க அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், உண்மையான இப்ப உலகத்துல நட்பு வைக்கிறோம்ல, உலகத்துல நட்பு வைக்கிறோம்.
இந்த நட்பு எப்படி இருக்கணும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. நண்பனுடைய இலக்கணத்தை பத்தி சொல்றாங்க. மன் தக்கரக்குமுல்லாஹு ருயத்துஹு வஸாத ஃபீ இல்மிக்கும் மன்திகுஹு வதக்கரக்கும் பில் ஆகிரத்தி அமலு. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, உன்னுடைய நண்பன் எப்படி இருக்கணும் தெரியுமா? நீ அவரை பார்த்தால் உனக்கு அல்லாஹ்வுடைய நினைவு வர வேண்டும். உன் நண்பனை பார்த்தால் அல்லாஹ்வுடைய நினைவு உனக்கு வர வேண்டும். வஸாத ஃபீ இல்மி மன்திகும் வஸாத ஃபீ இல்மிக்கும் மன்திகும். உன்னுடைய நண்பனிடத்திலே பேசினால் ஏதாவது கல்வி இல்ம் அதிகரிக்க வேண்டும், ஞானம் அதிகரிக்கணும். வஸக்கரத்து வதக்கரக்கும் பில் ஆகிரத்தி அமலு. அவருடைய உன்னுடைய நண்பருடைய அமலை பார்த்து உனக்கு மறுமை நினைவு வர வேண்டும். இப்படிப்பட்ட நண்பன் தான் உனக்கு உண்மையான நண்பன். இல்லை என்று சொன்னால் நண்பன் கிடையாது. சகோதரர்களே, நண்பன் நல்லவனாக அமைந்து விட்டால் இதை விட ஒரு பாக்கியம் வேறு ஒண்ணும் கிடையாது. நண்பன் கெட்டவனாக அமைந்து விட்டால் சகோதரர்களே, இந்த வாழ்க்கை அல்ல ஆகிரத்தை கூட நாசமாக்கி விடுவான். உதாரணத்துக்கு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சச்சா அபு தாலிப். யாருங்க இவங்க? அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தகப்பனார், ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய தகப்பனார், உம்ம ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய தகப்பனார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சின்ன வயசுல வளர்க்குறாங்க. எந்த அளவுக்குன்னா, குறைஷ், அந்த அபு தாலிப் குறைஷுடைய தலைவராக இருக்கார், மஸ்ஜிதுடைய முத்துவலி கூட அவர். அதே போல குறைஷ் மக்களுக்கும் சர்தாராக தலைவராக இருக்கிறார். எந்த அளவுக்குன்னா, ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாத்தை பத்தி பேசினாலே இஸ்லாத்தை பத்தி பேசினாலே மக்கத்து காஃபிர்கள் அடிக்க வருவாங்க, துன்புறுத்துவாங்க, கொலை செய்வார்கள். அது போன்ற நிலைமை இருந்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட யாரும் வர முடியாது. ஏன் தெரியுமா? அபு தாலிப் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரை பாதுகாப்பாங்க. அந்த அளவுக்கு பாதுகாத்தார்கள். தன்னுடைய புள்ளை விட அதிகமாக பார்த்து கொண்டார்கள், தன்னுடைய மகளை விட அதிகமாக பார்த்து கொண்டார்கள். சகோதரர்களே, மௌத்துடைய நேரம், மௌத்துடைய நேரம் அல்லாஹ்வின் தூதர் வர்றாங்க. அவங்க கையை பிடிச்சி சொல்றாங்க, சச்சா காலமெல்லாம் எனக்கு உதவி செய்தீங்க, காலமெல்லாம் எனக்கு உதவி செய்தீங்க, நீங்க கலிமா மட்டும் சொல்லிடுங்க, நான் அல்லாஹ்விடத்தில் போராடி நான் உச்ச செய்து நான் உங்க சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போவேன், கலிமா மட்டும் சொல்லுங்க, கலிமா மட்டும் சொல்லிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஒரு பக்கம் கேட்கிறாங்க. இன்னொரு பக்கம் யார் தெரியுமா? அபு ஜஹல், கெட்ட நண்பன். அவன் சொல்றான், என்ன சொல்றான் தெரியுமா? அபு தாலிப், அப்துல் மனாப், அவருடைய கொள்கை என்ன? குறைஷியுடைய மார்க்கம் என்ன? நாம் பல கடவுளை வணங்கவில்லையா? அந்த கடவுளை விட்டு விட்டு முகம்மதுடைய கடவுளை வணங்குறியா என்று கேட்கிறாங்க. சகோதரர்களே, கலிமா சொன்ன வர்றாரு, கெட்ட நண்பன் அபு அபுஜால் இருக்கான்ல, அந்த இடத்தை தடுக்கிறான். சகோதரர்களை, தடுத்ததின் காரணமாக இந்த உலகத்தில் லாசா போயிடுச்சு, மறுமை வேஸ்டா போயிடுச்சு. யாருங்க சாதாரண ஆளா? சாதாரண ஆளா? சகோதரர் சிந்தித்து பாருங்க. கெட்ட நண்பன் இருந்து விட்டால் மிக மிக ஆபத்து, மிக மிக விபரீதம். உன்னால முடிஞ்ச நல்ல நண்பன் ஆக்கி கொள்ளுங்கள், இல்லை என்று சொன்ன நண்பனை விட்டுருங்க. கெட்ட நண்பன் இருந்தால் உன்னுடைய துன்யா அழிந்து விடும், ஆகிரத்தும் அழிந்து விடும். எனவே சகோதரர்களே, இந்த விஷயத்தை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டும் அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த பாவம் இருக்குல்ல, மனுஷன் பாவம் செய்தான்னு வச்சுக்க, அவனுடைய எல்லா ஒரு மனசு இருக்கிற சந்தோஷமெல்லாம் அழிந்து விடும். சில பேர் நினைக்கிறாங்க, விபச்சாரம் பண்ண எனக்கு சந்தோஷம், நாங்க போனப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். என்ஜாய் பண்ணல, தன்னுடைய சு மனதில் இருக்க சுக்கூன் இருக்குல்ல, அழித்து விட்டான். ஏன் என்று சொன்னால் சகோதரர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதன் பாவம் செய்யக்கூடியவனாக இருந்தால், தவறு செய்யக்கூடியவனாக இருந்தால், குற்றம் செய்யக்கூடியவனாக இருந்தால், அவன் செய்யக்கூடிய இபாதத் இருக்கிறது, அவன் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் இருக்கின்றது, அவன் தொழக்கூடிய தொழுகை இருக்கிறது, அவன் தொழக்கூடிய நோன்புகள் இருக்கிறது, அவன் தொழக்கூடிய திக்ர் அஸ்கார் இருக்கிறது. சகோதரர்களே, அதிலே அவனுக்கு டேஸ்ட் வராது, அந்த லஸ்ஸத் வராது அவனுக்கு. ஒரு மனுஷன் பாவம் செய்து விட்டால் இந்த உலக இபாதத் இருக்குல்ல, இபாதத் இருக்கக்கூடிய டேஸ்ட், லஸ்ஸத் இருக்கிற ருசி இருக்கிற சகோதரர்களே, அவனுக்கு சுத்தமா எடுபட்டு போயிடும். அது மட்டுமல்ல, யார் அதிகமாக பாவம் செய்கிறார்களோ, யார் அதிகமாக குற்றம் செய்கிறார்களோ, எந்த அளவுக்கு என்று சொன்னால் சகோதரர்களே, அவனுடைய முகத்திலே ஒளி இருக்குல்ல, மங்கி போயிடும். பாவம் செய்யற மூஞ்ச பாருங்க, இந்த குடிக்கிறாங்கல்ல அவன் முகத்தை பாருங்க, விபச்சாரம் பண்றான்ல அவன் முகத்தை பாருங்க, மக்களை ஏமாத்துறான்ல அவனுடைய முகத்தை பாருங்க, நூறு இழந்து கிடக்கும், நூறு இழந்து கிடக்கும். அதே போல தொழுகாளியை பாருங்க, நூறு பிரகாசமா இருக்கும். நோன்பாளிய பாருங்க, அவருடைய முகம் புக பிரகாசமாக இருக்கும். ஹாஜியார பாருங்க, அவருடைய முகம் பிரகாசமாக இருக்கும். பார்க்கிறோமா என்ன சகோதரர்களே? ஏன்னா அது மட்டும் இல்லை, எந்த அளவுக்கு என்ன சகோதரர்களே, இந்த பாவத்தை சாதாரணமா நினைக்கிறாதீங்க. பாவம் சாத பாவம் தானே, செய்துக்கலாம், மன்னிப்பு கேட்டுக்கலாம். பாவத்தை சாதாரண நினைத்து விடாத சகோதரர்களே. ஏன் என்று சொன்னால் அந்த பாவம் இருக்கிறது இந்த உலகத்தையும் அழித்து விடும், மறுமையும் அழித்து விடும். இந்த உலகத்தை மட்டும் அழிக்காதுங்க, மறுமை வாழ்க்கை இருக்கிறது, நீண்ட கால வாழ்க்கை இருக்கிறது, அதையும் அழித்து விடும் பாவம். எனவே அன்பானவர்களே, இதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் சொல்கிறான், தில்க உம்மத்துன் கத் கலத் லஹா மா கஸபத்.
வலக்கும் மா கஸப்தும் வலா துஸ்அலூன அம்மா கானு யாமலூன். மறுமை நாளிலே அல்லாஹ் என்னுடைய தாதா இருந்தாருப்பா, நல்லா தொழுவார், என் குடும்பத்து ஒரு ஆலிம் இருக்காரு, எங்க பையன் தொழுவான், அந்த பெருமை அடிச்சிட்டு இருக்காதீங்க. அல்லாஹ் என்ன கேட்பான் தெரியுமா? உன்னுடைய பையன் ஆலிம், அவரு ஹாஜியாரு, அவரை நான் படிக்க வச்சேன், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீ என்ன செய்த? நீ என்னப்பா செய்தா? உன்னுடைய நன்மை என்ன? கேட்ட பதில் சொல்ல முடியுமா? எனவே அன்பானவர்களே, ஒவ்வொரு மனிதரும் மறுமை பயந்து அமல் செய்து கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் கபரில் யாரும் வர மாட்டாங்க, விழுந்து விழுந்து பேசுவாங்க. நீ கபர் போயிட்டேன்னு வச்சுக்க, அங்கிருந்து ஓட தான் பார்ப்பாங்க. எனவே அன்பானவர்களே, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அமல் செய்யுங்கள். ஏன் என்று சொன்னால் இந்த அமல் தான் இந்த உலகத்தில் நம்ம வெற்றி தெரியும், வெற்றி தரும், மறுமையில் வெற்றி தரும். எனவே அன்பானவர்களே, அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தல்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.